இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் மீட்பர், ராப்பகலாய் காப்பவர் நம் இரட்சகர். இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் மீட்பர், ராப்பகலாய் காப்பவர் நம் இரட்சகர். மண்ணான நம்மையும் உயிர்ப்பித்தாரே, மண்ணான நம்மையும் உயிர்ப்பித்தாரே. மகிழ்ந்து அவர் புகழ் பாடிடவே, மகிழ்ந்து அவர் புகழ் பாடிடவே. அவர் எலோஹிம், எங்கும் நிறைந்தவர். அவர் எல்ஷடாய் சர்வ வல்லவர். அவர் எலோஹிம், எங்கும் நிறைந்தவர். அவர் எல்ஷடாய் சர்வ வல்லவர்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே மண்ணான நம்மை ஆண்டவர் உயிர்ப்பித்திருக்கிறார். எதற்கு? அவரை மகிழ்ந்து பாடுவதற்கும் அவருடைய மகிமையை உயர்த்துவதற்கும் அநேகருக்கு இந்த மகிமையை வெளிப்படுத்துவதற்குமே என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? சமாதானத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். அந்த சமாதானம் எப்படி எப்படி இருக்குமா? தலைமுறை தலைமுறையாக இருக்குமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 13வது வசனம் இன்றைக்கு நமக்கு ஒரு ஆறுதலாகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். இன்றைக்கு காலையிலே நம்முடைய பிள்ளைகளை குறித்த ஒரு கவலையோடு இருப்போம் என்றால் ஆண்டவரிடத்தில் நம்ம போய் அவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிப்போம். நம்முடைய பிள்ளைகள் கர்த்தராலே போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்போ என்னென்னா, என்னுடைய உள்ளத்திலே அவருடைய வார்த்தை நிரம்பியிருக்க வேண்டும். அந்த வார்த்தையை கொண்டு அவர்களோடு கூட நான் பேச வேண்டும். அந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அப்படி என்னுடைய வாழ்க்கை, அதாவது பெற்றோர்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமாக இருந்துச்சுன்னா, அழகாக சொல்லப்பட்டிருக்குது உபாகமம் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், என் வார்த்தைகள் உங்கள் இருதயத்திலே இருக்க கடவது. அதே 6:7 என்ன சொல்லுது? என் வார்த்தைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி அவைகளை குறித்து பேசு, அப்போ உன் கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இந்த காரியங்களை பெற்றோர்களாகிய நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார். அவர்கள் கர்த்தராலே போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் கிருபை செய்வாராக. நம்ம செய்ய வேண்டியது அவருடைய வார்த்தையினாலே பலப்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை அவருடைய வார்த்தையினாலே போதித்து வழிநடத்த வேண்டும். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும். ஒருவேளை பிள்ளைகளை குறித்த கவலையோடு இப்படி போயிட்டானே, அப்படி இருக்கானே, அவர்கள் எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி அநேக குழப்பங்களோடு இருக்கிற, வேதனையோடு இருக்கிற பெற்றோர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு போதிக்கிறவனாக இருக்கிறேன், அவர்களுக்கு சமாதானத்தை தருகிறவனாக இருக்கிறேன் என்று சொல்கிற ஆண்டவருடைய பாதத்திலே அமர்வோம், அவரை ஏற்றுக்கொள்வோம். மத்தேயு 10:40 சொல்லப்பட்டது போல, என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என் பிதாவை ஏற்றுக்கொள்கிறான். ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய குடும்பத்திலே சமாதானத்தை விளைவிக்கிறவர்களாக, சமாதானத்தின் காரணரை முதன்மைப்படுத்துகிறவர்களாய் வாழ்ந்து காட்டுவோம். நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.